சவுதியில் பல்வேறு துறையினர் நடத்திய சோதனையில் ஏராளமான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதில் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சவுதி அரேபியாவின் ஜகாத் மற்றும் வரி மற்றும் சுங்க அதிகாரிகளால் ஜித்தாவில் உள்ள கிங் அப்துல் அஜீஸ் சர்வதேச விமான நிலையமும் ரியாத்தில் உள்ள உலர் துறைமுகம் மற்றும் பத்தா எல்லை பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையில் இந்த பத்து பேரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் போதை மாத்திரைகள் மற்றும் ஷாபுவை நாட்டுக்குள் கடத்த முயன்ற முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்டதில் இரண்டு லட்சம் கேப்டகான் மாத்திரைகளும் நான்கு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் பிரிகாப்ளின் மற்றும் டெர்மாடோல் மாத்திரைகளும் அடங்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். வீட்டு உபயோகப் பொருட்கள் அடங்கிய தபால் பார்சலில் இரண்டு லட்சம் கேப்டகான் மாத்திரைகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது ஜித்தா விமான நிலையத்தில் கைப்பற்றப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் ரியாத்தில் உள்ள உலர் துறைமுகத்தில் பிரிகாப்ளின் மாத்திரைகளை கடத்தும் முயற்சிகளையும் சுங்கத்துறை அதிகாரிகள் முறியடித்துள்ளார்கள். துறைமுகத்தின் ஊடாக நாட்டிற்குள் பிரவேசித்த கொள்கலனுக்குள் அவை மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. சலவை இயந்திரத்திற்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நாற்பத்தொன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு டிரெமாட்டோல் மாத்திரைகள் மற்றும் ஐநூறு கிராம் ஷாபு ஆகியவை அமீரகம் சவுதி அரேபியா எல்லையில் உள்ள பத்தா சுங்கத்தால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்களில் கைப்பற்றப்பட்ட பொருட்களை கொண்டு வந்த பத்து பேரையும் அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்துள்ளார்கள். ஆனால் அவை யாருக்காக கொண்டுவரப்பட்டது என்பது குறித்து அதிகாரிகள் தற்போது விசாரணையை நடத்தி வருகிறார்கள். இதுபோன்று கடத்தல் பொருட்களை கடத்தும் முயற்சிகளை ஒழிக்க சமூகத்தின் பாதுகாப்பையும் பாதுகாப்பை அதிகரிக்கும் வகையில் நாட்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியின் சுங்க கட்டுப்பாடு தொடர்ந்து பல்வேறு சோதனைகளை நாட்டில் நடத்தி வருகிறது. ஓமன் நாட்டின் வடக்கு சர்க்கியா மாகாணத்தில் உள்ள முதைஃபி விலாயத்தில் வாகனங்கள் மோதிய விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளார்கள், இருபத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்ததாக ஓமன் ராயல் காவல்துறை கூறியுள்ளது. இஃப்ரா முதைஃபி வீதியில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக ஓமன் காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஏழு வாகனங்கள் இந்த விபத்தில் சிக்கியுள்ளதாகவும் காயமடைந்தவர்களின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதாக ஓமன் ராயல் காவல்துறை கூறியுள்ளது. காயமடைந்தவர்கள் இப்ரா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாகவும் பலத்த காயமடைந்தவர்கள் அங்கிருந்து நிஸ்வா, சூர், கவுலா மற்றும் பல்கலைக்கழக மருத்துவ நகர மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார்கள். இதுபோன்று அவலங்களை தடுக்க வாகன ஓட்டிகள் மிகவும் எச்சரிக்கையுடன் வாகனங்களை ஓட்ட வேண்டும் என்றும் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்குமாறு ஓமன் காவல்துறையானது வாகன ஓட்டிகளை எச்சரித்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.